பாருங்கள், எங்கள் ஊரில் நல்ல மழை நல்ல மழை பெஞ்சு ஓடையில் தண்ணி வருது. அந்த ஓடையில் நாங்கள் வந்து சட்டி பாரி வச்சுருக்கோம். இதை பாருங்கள், நல்லா மீன் ஏறுது பாருங்கள். இந்த சட்டியில் பாருங்கள், எவ்வளோ மீன் கிடக்கு பாருங்கள். சரியான மீனுங்க. பூரா நம்ம அந்த காலத்து மீனுங்க. ஓரி அசரை அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அதை பாருங்கள், கப்பு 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 கப்புன்னு ஏறுது பாருங்கள் மேலே. தெரியுதுங்களா? பூரா சட்டி வச்சு காலிலேருந்து பத்து சட்டி அள்ளியாச்சுங்க. பத்து சட்டிக்கு மேலே அள்ளியாச்சுங்க. அதை பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது, எவ்வளோ தண்ணி, அரை சட்டி மீன் கிடக்குதுங்க. மழை வந்தாலே இதுதாங்க நமக்கு ஒரு நன்மை. தண்ணி பாரி இதை வச்சுட்டு எப்படி சட்டி பாரி வச்சுக்கிறேன் பாருங்கள். வெயில் டைமில் தானே இப்போ அதிகம் வரலைங்க. காலையில் பார்த்தா மணி ஒரு ஒம்பது மணி போகலாம் சரியான மீன் ஏறிச்சுங்க. இதை பாருங்கள், ஏற்று பாருங்கள், தெரியுதுங்களா? டக்கு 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 டக்குன்னு ஏறுங்க. அப்படியே அந்த பாய் வழியாக ஏறும். பாய் வழியாக ஏறி இந்த சாரியில் விழுந்து சாரியில் வந்து சட்டியில் வந்து விழுந்துருங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க அந்த மீனை குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதை ஏற்று பாருங்கள், எப்படி எப்படி ஏற்று பாருங்கள், எப்படி ஏற்று பாருங்கள் மீன். இது சட்டி பாரின்னு சொல்லுவோம், சாரி வைக்கிறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். உங்கள் பக்கமும் ஓடையில் தண்ணி போச்சா நீங்களும் இதுமாரி முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்க.